ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராமநவமி புண்ணிய தினம் என்று பகவான் ஸ்ரீராமர் அவதரித்த தினம். இந்த வருடம் நமது பாரத பிரதமர் நமக்காக மாபெரும் பரிசு ஒன்றை கொடுத்திருக்கிறார். பல நூற்றாண்டுகளாக செய்ய முடியாத சாதனையை செய்து ராமர் பிறந்த அந்த அயோத்தி மண்ணில் நமக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு ஒரு ராமர் கோயிலை கட்டி கொடுத்திருக்கிறார். ராமலல்லா என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை ராமர் அவரை அங்கே ஸ்தாபிதம் செய்து கொடுத்திருக்கிறார். நாம் அனைவரும் இன்று இந்த மகாபுருஷனுக்கு, மோடி ஒரு மகாபுருஷன் தான், இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அவருக்கு நமது நன்றியை உரித்தாக்கி கொள்ள வேண்டும். ஏன்னா இது பல நூற்றாண்டுகளாக நாம் இழந்துவிட்ட ஒரு விஷயம். அதை நமக்கு மீட்டு தந்திருக்கக்கூடிய ஒரு மாவீரன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. ஆக ராமனுக்கு நமது கோடானு கோடி நமஸ்காரங்களை செய்து இன்றைய பதிவாக கர்மா பதிவு, சுக்கிர கர்மா. சுக்கிரனுக்கும் தெய்வத்துக்கும் தொடர்புண்டு, குலதெய்வ தொடர்புண்டு. அதனால தான் இன்றைக்கி ராமநவமி அன்று இதை நாம் போட வேண்டியிருக்கு. இது எதேச்சையெல்லாம் நடந்த விஷயம். சுக்கிரன் மக நட்சத்திரத்திலே பிறந்தவர். மகம் காலபுருஷ ஐந்தாம் வீட்டிலே முதல் நட்சத்திரமாக இருக்கிறது. மகத்தினுடைய அதிதேவதை பித்ரு, பித்ரு தெய்வங்கள் என்று சொல்லப்பட்டது. பித்ருன்னா யார்? குலதெய்வம் தாங்க பித்ரு. நம்முடைய குலத்திலே பிறந்து தெய்வமாக இருந்து நம்ம எல்லாம் ஆசீர்வாதம் செய்யக்கூடியவர்கள் பித்ருக்கள். அவர்களிலே ஒருவர் தெய்வமாக இருந்து நம்மளை வழிநடத்துவார். அதனால் குலதெய்வம் என்று ஒரே தெய்வத்தை தான் வச்சுருப்போம். அந்த தெய்வத்தினுடைய அந்த சன்னிதானத்தை ஆண்டாண்டு காலமாக நமது வாழையடி வாழையாக நமது முன்னோர்களெல்லாம் அதை மிதிச்சிருப்பாங்களா இல்லையா? தாத்தன் பூட்டன் யார் இல்லை என்றால் நாம் இல்லையோ, தாத்தா இல்லைன்னா நாம் அப்பா இல்லைங்க, அப்பா இல்லைன்னா நாம் இல்லை, அந்த தாத்தாவுக்கு இன்னொரு தாத்தா. இப்படி இந்த பரம்பரையை குலத்தை விருத்தி செய்தவர்கள் யார் யாரெல்லாம் நம்மளுடைய அந்த பித்ரு வர்க்கத்திலே வந்திருக்கிறார்களோ எல்லாருமே வந்து பித்ரு தெய்வங்களாக அன்னையும் தந்தையும் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், கண் முன்னாடி இருக்கக்கூடிய தெய்வங்கள் அவங்க ரெண்டு பேரும் தான். இப்படி இந்த பித்ரு தேவதைகளை, பித்ருக்களை, அந்த தே தேவதைகளை வந்து அதிதேவதையாக கொண்ட நட்சத்திரம் மக நட்சத்திரம். அதிலே ஜனனம் எடுத்தவர் தான் சுக்கிர பகவான், சுக்கராச்சாரி. கடுமையான தவம் இருந்து தேவகுருவாக பிர பதவி பிரமாணம் செய்து கொண்டவர். அதிலே நான் மகத்தில் சொல்லும்போது சொல்லியிருப்பேன், சந்திரகர்மா இடமாற்றத்தை சொல்லும் என்று. ஏன்னா அவருக்கு தேவலோகத்தில் மதிப்பு இல்லை, அசுரலோகத்தில் அவரை தலையில் வச்சு கொண்டாடினாங்க. எதுக்கு அதெல்லாம் சொல்கிறேன்னா, சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மகம். அவர் வந்து இந்த பித்ரு தேவதைகளை அதிதேவதையாக கொண்டு வருகிறார். ஆக நம்ம குலதெய்வத்தோடு நெருங்கிய தொடர்பை சுக்கிரன் தான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஒன்று ஏழு பாவங்களுக்கு சுக்கிரன் தொடர்பு இருக்கும்போது கண்டிப்பாக அங்கே குலதெய்வத்தை மறந்துவிட்ட குடும்பமாக அஸ்வினி மகம் மூலமும் அதற்கு ஒரு தொடர்புடையதாக வருகிறது. கேதுனுடைய நட்சத்திரங்கள் குலதெய்வத்தை மறந்துவிட்ட குற்றம். சுக்கிரனை எடுக்கும்போது எல்லாம் பேச வேண்டியிருக்குங்க. சுக்கிர கர்மா நட்சத்திரங்கள் என்று சொல்லப்பட்டது மூன்று நட்சத்திரங்கள்: திருவாதிரை, சித்திரை மற்றும் திருவோணம். இதில் குழந்தைகள் பிறந்தாலும் சரி, நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, லக்ன புள்ளி அல்லது லக்னாதிபதி நின்ற சாரமாக இருந்தாலும் சரி, திருவாதிரை, சித்திரை மற்றும் திருவோணம். இது வந்து அந்த குடும்பத்திலே பெண்கள் வாழாத நிலையை, அதாவது திருமணத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள், என சுக்கிரன் வந்து பெண் கிரகமாக அறியப்பட்டது. இதே திருமணத்திலே செவ்வாய் கர்மா வரும்போது ஆண்கள் பாதிக்கப்பட்டதை சொல்கிறது. ரெண்டுமே கலத்திரக்காரகிரகம் தான். செவ்வாய் கர்மா வரும்போது அது என்ன ஆகிடுதுங்க, ஆண்கள் வாழாதவர்கள் சன்னியாசிகள் அந்த வீட்டிலே திருமணம் செய்யாமல் போனவர்கள் உண்டு. அதனால் ஏற்பட்ட கன்னி பையன் சாபம். இது வந்து கன்னி பெண் சாபம். இதுங்க சுக்கிர கர்மா. இவ்வாறாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்கள் வீட்டிலே பெண்கள் வாழாத நிலை கண்டிப்பாக தந்தை வர்க்கத்திலேயோ அல்லது தாத்தா வர்க்கத்திலேயோ அல்லது இந்த ஜாதகருடைய உடன் பிறந்த சகோதரி வர்க்கத்திலோ பங்காளியிலே பிறந்த பெண்கள் வாழாத சூழ்நிலைகள் பார்க்க வேண்டியிருக்கிறது. கேட்டால் ஆமாங்கிறாங்க. ஆமாம் சார், எங்கள் அப்பா கூட பிறந்த சகோதரி எங்கள் அத்தை வாழலை சார், எங்கள் தாத்தா கூட பிறந்த ரெண்டு பெண்கள் வாழலை சார். அதாவது திருமணமாகி போய் உடனே வந்துடுறது. அந்த காலத்தில் ரெண்டு தாரம் மூணு தாரம் ஏற்பட்டு அதனால் சரியாக வாழாத நிலையில் இருந்து அதனால் த தற்கொலை எண்ணங்கள்லாம் திருவாதிரை வந்து அந்த மாதிரி தற்கொலைக்கு தூண்டக்கூடியதாக இருக்கிறது. துர்மரண தோஷம் திருவாதிரைக்கு உண்டு. திருவாதிரை தொடர்பில் ஏன்னா பரமேஸ்வரன், பார்வதி பரமேஸ்வரன் கதை தெரியும் உங்களுக்கு. அதில் வந்து இந்த மாமனாருக்கும் அவருக்கும் ஆகாது. பரமேஸ்வரன் வந்து தட்ச பிரஜாபதியினுடைய மகளை தாட்சாயினியை கவர்ந்து கொண்டு வந்து விடுகிறார். தட்சனுக்கு இது பிடிக்கவில்லை. அதனால் அவருக்கு அவிர்வாகம் கொடுக்காமல், நீ என்னதான் ஈசனாக இருந்தாலும் முழு முதற் கடவுளாக இருந்தாலும் உன்னை தவிர்த்து விட்டு மற்றவர்களுக்குத்தான் இந்த ஹோமத்திலே அவிர்வாகங்கள் உண்டு என்று சொல்லி வேணும்னே செய்கிறது. ரொம்ப விலை கொடுத்து வாங்குறது. வாங்கினார். தாட்சாயினி போய் அதை தட்டி கேட்டால் தட்சனுக்கு இது ஏறவில்லை, தலையில் உரைக்கல. அப்போ அங்கே ஒரு தாட்சாயினி அந்த ஹோமகுண்டத்திலே விழுந்து தன்னை மாய்த்து கொள்கிறார். ஈஸ்வரனுக்கு கோபம் வந்து அந்த இறந்து போன உடலை எடுத்துக்கொண்டு பிரளயம் உண்டாகிறது. அப்போ தான் அவர் ஆடக்கூடிய நடனம் வந்து பிரளயத்தை உண்டாக்குகிறது. பூமி அழிந்து போகிறது. மகாவிஷ்ணுவால் பார்க்க முடியல, என்ன சகோதரன் இல்லையா. அவர் தன்னுடைய சக்கராயத்தை வீசி அந்த உடல் துண்டுகளை வெட்டி விடுகிறார். உயிரற்ற உடல் தேகம் பூமியிலே வந்து ஐம்பத்தி நான்கு இடங்களிலே விழுந்து ஒவ்வொரு பீடமும் ஒரு சக்தி பீடமாக, ஒவ்வொரு பாகமும் தாட்சாயினியுடைய உடல் பாகங்கள் விழுந்த இடம்தான் பாரத தேசத்திலே சக்தி பீடங்களாக உருவானது. எதுக்கு சொல்லணும்னா திருவாதிரையோட தொடர்புடையது. திருவாதிரை வந்தால் மாமனாருக்கும் மருமகனுக்கும் ஆகிறதில்லை. முன்கோபங்கள் உண்டு, திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டு. அதே போல் குறைந்த வயதில் போனவர்கள், அகால மரணம் அடைந்தவர்கள், வாழாத பெண்கள், இதெல்லாமே இந்த திருவாதிரையோடு தொடர்புடையதாக இருக்கிறது. சித்திரை நட்சத்திரம் பிரிந்தவர்களை சேர்க்கும் நட்சத்திரம் என்று பெயர் பெற்றது. சித்திரை வந்து திண்டுக்கல் பூட்டு, விஸ்வகர்மாவுடைய நட்சத்திரம். இந்த விஸ்வகர்மா தான் சூரியனுடைய மாமனார். சூரிய பகவான் அஸ்த நட்சத்திரம், அவருடைய மாமனார் தான் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த விஸ்வகர்மா. சித்திரை அப்பன் தெருவிலே என்று பழமொழி உண்டு. சித்திரையிலே குழந்தை பிறந்தால் சித்திரை நட்சத்திரத்தில் அவங்க அப்பனுக்கு கடுமையான கஷ்டத்தை தரும். சூரியன் நீசமாகக்கூடியது இங்கே இந்த ராசியில் உள்ள நுழையும் போது தான், இதில் ஐப்பசி மாதம் உள்ள சித்திரையில் உள்ள நுழையும் போது தான் என்ன ஆகிறாருங்க, சூரியன் நீசமடைகிறார், வலு இழந்துடுறார். அந்த உஷாதேவி அவங்க அப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த அம்மா இவருடைய உஷ்ணத்தை என்னால் தாங்க முடியலப்பா அப்படிங்கிறாங்க. அவர் உடனே அந்த சூரியனுடைய கலைகளை குறைத்து அதை கொண்டு ஈஸ்வரனுக்கு சூலாயுதம், விஷ்ணுவுக்கு சக்கரம், தேவேந்திரனுக்கு வஜ்ராயுதம் எல்லாம் செய்து கொடுத்து விடுகிறார். அதுதான் அந்த விஸ்வகர்மா தான் சித்திரை நட்சத்திரம். ஸோ சித்திரையிலும் இங்கே வந்து கணவன் மனைவி பிரிவினை உண்டு. இந்த மாதிரி வாழாத பெண்கள் அவர் இந்த வீட்டிலே இருப்பார்கள். பெண் சாபம் என்று சொல்லப்பட்டது. சுக்கிரன் வந்து ஒன்று ஏழு பாவங்களுக்கு தொடர்பிலே வரும்போது குலதெய்வ குற்றமாகவும் இது மாறுகிறது. குலதெய்வத்தை மறந்த பாவம், அதனால் தெய்வம் கைவிட்டுடும். இவங்க வீட்டில் என்ன ஆகுங்க, காதல் கலப்பு மணங்கள் நடக்கும். எப்போ வந்து குலதெய்வ தொடர்பு ஒரு குடும்பத்திற்கு இல்லாமல் போகிறதோ அந்த குடும்பத்தில் தான் என்ன நடக்குங்க, ஜாதி மாற்றம், மத மாற்றம், காதல் கலப்பு, வீட்டை விட்டு போகிறது எல்லாமே. ஏன்னா தெய்வம் துணை இல்லை அந்த வீட்டில். இதுதான் அடுத்த சந்ததி என்ன ஆகுங்க, இது ஒரு ஜாதி அது ஒரு ஜாதின்னு கலந்து போயிடும். ஏன்னா அந்த தெய்வம் குலதெய்வம் என்ன பண்ணிடுது, கைவிட்டு விடுகிறது. இல்லை இவர்கள் குலதெய்வத்தை மறந்து போய் ஊர் விட்டு ஊர் போயிடுவாங்க, அதோட தொடர்புகள் கட்டாயிரும். ஸோ இதெல்லாம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அடுத்த நட்சத்திரம் திருவோணம். மகாபலி சக்கரவர்த்தி இரண்யனுடைய கதை உங்களுக்கு தெரியும். மூவடி மண் கேட்டார், சுக்கிரன் அதை கொடுக்காத என்னார். பாருங்கள், அங்கேயும் சுக்கிரகர்மா வந்துடுது. சுக்கிரன் வந்து அங்கே என்ன பண்ணுறார், அசுரனுடைய குருவாக இருக்கிறார். டேய் மகாபலி, வந்தவன் சாதாரண ஆளுடா, அவன் மூணு அவன் ஆள் மூணு அடி தான் இருக்கான், அவன் கேட்டான்ட்டு கொடுக்காதடாங்கிறார். முடியாது முடியாது, நான் வந்து இந்திரலோக பதவியை வாங்கியே தீருவேன்னு என்ன பண்ணுறான் மகாபலி, பேராசையின் காரணமாக. அப்பயும் அவர் போய் வண்டு உருவம் எடுத்து அந்த கமண்டலத்தினுடைய வாயை போய் அடைச்சிக்கிறார். வந்திருக்கிற சாதாரண ஆளை அவர் என்ன பண்ணுறார், தர்பையை பிடுங்கி கமண்டலத்தில் உள்ள குத்து குத்தணும் போது சுக்கிரனுடைய ஒரு கண் போயிடுது. அதனால் ஒற்றை கண்ணன் என்று சுக்கிரன் அழைக்கப்படுகிறார். அப்போ இந்த சுக்கிரனுக்கும் சுக்கிர கர்மாவுக்கும் கண்ணுக்கும் பிரச்சனை, அதாவது கண் நோய்களுக்கும் இது வந்து தொடர்புகளை தொடர் தருகிறது. அதில் பாருங்கள், அந்த இதிகாச புராணங்கள் வந்து அவ்வளோ சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குங்க. திருவோணத்தில் கிரகங்கள் இருந்தால் அறுபது வயதிலே கண்டமானவர்கள் வீட்டிலே இருப்பார்கள். அறுபது வயது வரும்போது என்ன பண்ணிடணுங்க, ஜாக்கிரதையாக ஒரு ஆயுஷோமம் பண்ணிட்டு வந்துடணும். போய் ஏதோ ஒரு கோயிலில் பண்ணாலும் சரி, வீட்டில் பண்ணாலும் சரி, ஐயரை கூப்பிட்டு ஆயுஷோமம் செய்து வருவது நல்லது. திருவோணம் மூன்றடி மண்ணோடு தொடர்புடையது. இவர்கள் யாருக்கும் சத்தியம் செய்து கொடுக்கக்கூடாது. திருவோணத்திலே பிறந்தவர்கள் அல்லது திருவோண நட்சத்திரம் ஓடும் தினத்தன்று சத்தியம் வாங்கிட்டீங்கன்னா, நீங்கள் சத்தியம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய வீழ்ச்சி அங்கே ஆரம்பமாகிவிடும். எப்படி மகாபலி விழுந்து போனானோ அதே போல் அங்கே ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் திருவோணம் என்பது கோயில் நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கோயிலும் திருவோணம் தான். பூலோக வைகுண்டம் என்று சொல்லப்பட்ட அந்த ரங்கமன்னார் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் பரமபதம், பூலோக வைகுண்டம்.
இந்த ரங்கனுடைய திருவடி தான் வைகுண்டம், சொர்க்க சொர்க்கவாசல் என்று சொல்லப்பட்டது. வைகுண்ட ஏகாதசிக்கு என்ன பண்ணுறாங்க? சொர்க்கவாசல் திறந்து வச்சிடுறாங்க. அன்று முக்தி அடையக்கூடிய ஆன்மாக்கள் நேராக சொர்க்கத்துக்கு போவதாக ஐதீகம். ஸோ இப்படி இந்த சுக்கிர கர்மா கொண்ட மூன்று நட்சத்திரங்களுமே மிகச்சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது. இதிலே சுக்கிரனுடைய அந்த நற்கர்மாவை பெற்றவர்கள் இதனால் மிகச்சிறந்த யோக பலன்களை அடைகிறார்கள். நல்ல செல்வந்தர்களாக குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருளை பெற்று சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கை, அதனால் ஏற்படக்கூடிய குழந்தை பேறு, ஒரு வசதியான வாழ்க்கை. இதில் சுக்கிரன் வந்து ஆடம்பரத்திற்கும் வசதிக்கும் இந்த பூலோக சுக பூலோகத்தை வந்து சுகத்திற்கு எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன் தான். அதுதான் அவர் அசுர தலைவனாக போற்றப்படுகிறார். தேவகுரு பிரகஸ்பதி வந்து தேவலோக தலைவனாக இருக்கிறார். அவர் நீதி, நேர்மை, நியாயம் என்ன பண்ணிட்டு இருப்பாருங்க. ஆனால் அந்தணன்ட்ட போய் நல்லபடியாக பலன் வாங்க முடியாதுன்னு சொல்லி அது டிபேட்லாம் நடந்திருக்கு, குருவா சுக்கிரனா அப்படின்னு. கொடுப்பதிலே சிறந்தவர் சுக்கிரன் தான். அதனால் இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருப்பவர்கள் திருமண விஷயங்களிலே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்க வீட்டில் பெண்கள் வாழாத நிலை இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. குலதெய்வ குற்றங்கள் தான் குலதெய்வத்துக்கு ரெகுலராக போய் இது பண்ணிக்கோங்க. அது விடுபட்டு இருந்தாலும் அதை கொஞ்சம் ஒரு சோழியெல்லாம் போட்டு தான் குலதெய்வம் கோபமாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் போகணும். சும்மா போனால் அது கோபம் தனியாது. அதனால் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பித்ருக்களை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த மூன்று நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் எக்காரணம் கொண்டும் பித்ரு தர்ப்பணம், பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய நியதிகளை கைவிடக்கூடாது. அமாவாசை விரதம் இருக்கணும், நோன்பு இருக்கணும். மாதப்பிறப்பில் அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், காக்காய்க்கு அன்னம் வைக்கணும், பசுமாட்டுக்கு நைவேத்தியம் கொடுத்துட்டே இருக்கணும். இது மாதிரி பண்ணும்போது அந்த பித்ரு தோஷங்கள் குறையும். ஆத்தங்கரையில் போய் பித்ரு சாந்தி வருடம் ஒரு முறையாவது செய்து கொள்ள வேண்டும். பிராமணர்களை வச்சு செஞ்சுக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னுடைய பாசிட்டிவிட்டி நம்ம வந்து இது மாதிரி செய்கிறதுனால சுக்கிரனுடைய அனுகிரகத்தை பெறலாம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானே. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். நன்றி.